என்ன? ஆ ஏ என்னடா குண்டானோட பால் குடிக்கிற? ஏ என்ன இது? என்ன இது? எதுக்கு இப்படி கொட்டியிருக்கீங்க? ஆ பாலை குடி. என்ன அது? இப்போ எதுக்கு என் பின்னாடியே வர? எதுக்கு இப்படி அலையிற? ஏன்டா முழி முழின்னு ஒரு இடத்துல நிற்காதா? ம் என்னப்பா? நம்ம கையில் whiskas பாக்கெட்டை பார்த்துட்டாலோ இல்லை whiskas பாக்கெட் மாதிரி ஏதாவது ஒரு மசாலா பாக்கெட்டை பிரிக்கிற சவுண்டு கேட்டாலோ இவன் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவான். கத்திக்கிட்டே பின்னாடியே அலைவான். பால் இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி பவுலோ இல்லை அந்த சைஸில் ஒரு மினி பிளேட்டு மினி பவுல் எடுத்துட்டோம்னாலும் பால் கொடுக்க போகிறாங்கன்னு முடிவு பண்ணி கத்துவான். இவனுக்கு என்னென்னா எனி டைம் கிச்சன்லேயே இருக்கணும். அடிக்கடி மூச்சுக்கு முப்பத்தி ரெண்டு தடவை பால் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி தொண்டையை பால்லேயே நனைச்சிக்கணும். பச்சை தண்ணியே குடிக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் whiskas கிரேவியை பிரித்து இவன் தலையிலேருந்து கால் வரைக்கும் நனையிற மாதிரி கொட்டணும்னு எதிர்பார்ப்பான். இதான் இவனுக்கு இவனுக்கு பால் பாண்டியன்னு பேர் வச்சுருக்கலாம்.